புறக்கணிச்சிருக்கிறோம். இந்த குர்ஆனை நாங்க புறக்கணிச்சிருக்கிறோம். இந்த குர்ஆனை புறக்கணிச்சத்துல ஒரு செய்தி சொல்லுவா உங்களுக்கு. கிழக்கு மாகாணத்துல நூத்துக்கு நூறு முஸ்லீம்கள் வாழக்கூடிய, அதாவது சம்மாந்துறையில நான் வளைய கல்வியை பத்தி கல்வி பணிமலையை பத்தி சொல்றேன். நான் என்ன நாளைக்கு ஒரு நாலண்டைக்கு ஒரு அங்க ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நான் ஒரு அனலைஸ் ஒன்று செஞ்சு அதை வச்சு கொண்டிருக்கிறதுனால ஞாபகம் இருக்குது. காத்தாங்குடியை பத்தி நான் செல்லுவேன். ஆனா இந்த கதைக்கு நான் ஆயத்தமா வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தினுடைய O level O level result அவுட்டாக இருக்குது. அவுட் ஆகிட்டு தானே உங்களுக்கு தெரியுமா? இந்த ரிசல்ட்ல கிறிஸ்தவம் செய்த பிள்ளைகள் நூத்துக்கு நூறு பாஸ், நூத்துக்கு நூறு பாஸ். கிறிஸ்தவத்தில் ரெண்டு இருக்குது. ஒன்று என்ன? அது ரெண்டுலையும் நூத்துக்கு நூறு பாஸ். ஹிந்து சகோதரி சகோதரிகள் சகோதர மாணவர்கள் தொண்ணூத்தி நாலு வீதம் பாஸ். கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம், இஸ்லாம் செய்த மாணவர்கள் எத்தனை வீதம் ஃபெயில் என்று சொல்லி. நாங்க குர்ஆனை பத்தி பேசுறோம். பேசிக் இஸ்லாம், பேசிக் இஸ்லாம் பதினேழு வீதம் ஃபெயிலா? சிம்பிள் பாஸ் அல்ல, டபிள்யூ. நான் சொல்ற சிம்பிள் பாஸ் ஃபெயில் என்ன பார்வையில முன்னூத்தி பதினஞ்சு உலமாக்கள் இருக்கிறாங்க சம்மாந்துறையில. பத்து அரபிக் காலேஜ் இருக்குது, ஐம்பத்தி மூணு பள்ளி வாசல் இருக்குது. நான் எல்லாம் எடுத்திருக்கிறேன். எல்லா வகையான ஜமாத்தும் இருக்குது. இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான என்ன அமைப்புகளும் இருக்குது. நாங்க கேட்கிறேன், நாங்க தேங்காயா துருகிறோம் என்ன? நான் இந்த சபையில் இதை பேச காரணம், நீங்களும் இன்டலெக்சுவல்ஸ், நீங்க எல்லாம் திங்க் பண்ணக்கூடியவங்க. அதுலேயும் அனலைஸ் ஒன்று செஞ்சேன். அந்த பதினேழு வீதத்திலையும் பதினேழு இஸ்லாத்துல தானே, அதை அனலைஸ் பண்ணினா சயின்ஸ் பாடம் சயின்ஸ்ல பாஸ் ஆன புள்ள இஸ்லாத்துல ஃபெயில், மேத்தமெட்டிக்ஸ்ல ஏ எடுத்த புள்ள இஸ்லாத்துல ஃபெயில். அப்ப எல்லா பாடத்திலையுமே டபிள்யூன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்லை. என்ன அந்த மீன் என்ன செய்ய முடியாது, மீனை மரமேற வைக்க பழக்க இல்லாது. அப்படித்தானே? மீனாக பிறந்த புள்ள என்ன செய்ய முடியாது, தண்ணீரை நீய வச்ச நீ தண்ணீர் நீ அதை போய்த்து ஸ்கூல் கிளாஸ் ரூம்ல படிச்சு வைக்க முடியாது. எனவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பணி இருக்கிறது. இந்த அப்ரார் அவங்களுக்கு பாவிக்கலாம், இதுக்கு பாவிக்கலாம்.
எங்கடா நான் நேத்ராவு கூட டாக்டர் ராய்ஸோடைய பிரதர் சகோதரர் எங்களுடைய ஷேக் ஜஹான்கீருடைய நான் சொல்லிக் கொண்டேன், no problem, we can fail in a study. எக்ஸாம்ல ஃபெயில் ஆக பிரச்சனையே கிடையாது. நோ ஹார்ம். எக்ஸாம்ல ஃபெயில் ஆனது பிரச்சனையே கிடையாது. எங்களை எங்களோட ரிசல்ட்லாம் அப்படித்தான். Don't worry about the result. ஆனா லைஃப்ல ஃபெயில் ஆகக்கூடாது. இந்த சபையில் இருக்கிற ஆக்களுடைய பேரண்ட்ஸ் எத்தனை பேர் யூனிவர்சிட்டி போனாங்க சொல்லுவோம்? என்ன நான் சொல்லுவேன், எங்களோட வாப்பா யூனிவர்சிட்டி பேத்திருந்து நாங்க பேத்திக்க மாட்டோம். எங்களோட பேரண்ட்ஸ் யூனிவர்சிட்டி போகல, they never went university. They அவங்களுக்கு மிச்சம் இருந்தா ஒரு ஆர்டினரி எஜுகேஷன் இருந்திருக்கும். ஆனா அவங்க லைஃப்ல ஃபெயில் ஆகல. இன்றைக்கு university graduate, degree, M A, P H D எல்லாம் இருக்குது. ஆனா லைஃப்ல ஃபெயில். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தையா நாங்கள் உருவாக்குறோம் என்பது எனக்கு இப்ப கேள்வி. அந்த சமூகத்தையா நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனை என்ன எப்பயே வந்து வந்து போய் கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. இந்த குர்ஆனுடைய பயணம் முடிகிற பயணம் அல்ல, இந்த பயணம் நீடிக்கக்கூடிய பயணம். டாக்டர் ராய்ஸ், நான் இன்றைக்கு ஒரு ஜும்மா செஞ்சேன் அக்கறை பட்டாள சென்னையில. நான் அதை செய்து கொண்டு ஜும்மா தொழுதுட்டு போகக்குள்ள நான் ஒரு நினைச்சேன், இன்ஷா அல்லாஹ் ஒரு பெண்களை பத்தி வந்திருக்கக்கூடிய குர்ஆனுடைய ஆயத்துக்கள். இது பெண்களை பத்தி உள்ள ஆயத்து, பெண்களோட குர்ஆன் உரையாடக்கூடிய உரையாடல்கள். உதாரணமாக சதக்கா கொடுக்கிறன்றத பத்தி பேசக்குள்ள யார் சதக்கா கொடுக்கிறது சொல்லுங்களேன்? பெண்களா?
ஏர்ன் பண்றாங்களா? ஏர்ன் பண்றாங்களா?
ஆம்பளை கொடுப்பான் சதக்கா. ஆனா குர்ஆன் சொல்றது இன்னல் முஸ்தத்திகீன வல் முஸ்தத்திகாத், சதக்கா கொடுக்கக்கூடிய பெண்களும் வரணும். அப்ப சதக்கா கொடுக்கிற பெண்கள் என்றா ஹஸ்பண்ட பணத்தை எடுத்து கொடுக்கிறது சதக்கா அல்ல, அது வக்காலா, ஏஜென்ட். தந்த பணத்தை சக்காத்தா கொடுக்கணும் ஒன்ற பெண்ணர்ஷிப் யார்கிட்ட வரணும்? பெண்கள்கிட்ட வரணும். நபி ஸல்லல்லாஹு முடிச்சுக்கொள்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின பெண் சமூகம் யார் தெரியுமா? அதை ஈஸ்ட் அழகாக உருவாக்கிடும், இந்த கன்செப்ட் அழகாக உருவாக்கிடும். நான் நினைக்கிறேன் இந்த சீதனம் என்ற கன்செப்டுக்கு ஒரு மாற்று வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின பெண் சமூகம் யார் தெரியுமா? யாரு? அந்த காலத்துல பொம்பளை புள்ள பிறந்தா என்ன செய்யறது? வைதல் மௌஊதத்து சுஇலத் பிஐ தன்பின் குத்திலத். சரி, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின பெண் சமூகம் யார் தெரியுமா?
அவ ஒண்டர்பிரினர் அப்படின்னா தொழிலதிபர், அவருக்கு ஜகாத்து வாஜிப். யாருக்கு? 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 பெண்ணுக்கு, சகோதரிக்கு, அந்த தாய்க்கு ஜகாத்து வாஜிப். கணவன் யார் தெரியுமா? ஜகாத்து வாங்க தகுதியானவர். இது புகாரித ஹதீஸா? இது எந்த ஹதீஸ்? இன்றைக்கு பெண்கள் கொடுக்க வேண்டிய சொத்துக்குரிய ஜகாத்தை மாப்பிள்ளை தான் கொடுக்கிறது. எங்களுக்கு சொல்லணும், அதுல ஜைனப் ரலியல்லாஹு தஆலா, இது வந்து ஒரு சின்ன சஹாபி அல்ல, இருபத்தி மூணு வருஷ காலம் சஹாபியாக இருந்தவர் தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. அவருடைய வீட்டுல நடந்த பிரச்சனை இது. அவர் வைத்து கேட்டார் தந்த மனைவிட்ட, உமா இங்க வா, உண்ட ஜகாத்தை எனக்கு தந்துடுமா, நான் ஜகாத்து வாங்க ரெட்டு கூட்டத்தை ஒத்தராய்க்கிறேன். ஏண்ட ஜகாத்து உங்களுக்கா? அப்ப என்ன நீ போய் கேட்டு வா நபிட்ட போயிட்டு. வீட்டுக்கு போனாங்க, நபி வீட்டுக்கு ஃபத்வா கேட்டு போனாங்க. அப்ப கேட்டாங்க, ஜைனப் வந்திருக்கிறேன்னாங்க. ஐய ஜனாபி, எந்த ஜைனப்னு கேட்டாங்க. உம்மா அப்துல்லா, அப்துல்லாவுடைய அபு அப்துல்லான்றது யாரு? அப்துல்லா மசூதுடைய மனைவிக்கு அவர் பேர் உம்மு அப்துல்லா. வர சொன்னாங்க, கேட்டாங்க, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்ட ஜக்காத் உன் மாப்பிள்ளைக்கே கொடுத்துருந்தாங்க, உனக்கு ரெண்டு நன்மை கிடைச்சும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சமூகம் யாரு? பெண் சமூகம். அன்றைக்கு அனந்தர சொத்தாக பங்கு வைக்கப்பட்ட சமூகத்தை ஒரு வெல்தியான பெண் சமூகமா மாத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜக்காத்து வேணுமெண்டா யாரு கொடுத்துடுவோம்? கணவனே கொடுத்துடலாம். நீங்க வேணுமெண்டா வாங்கிக்கோங்க அவங்கள்ட்ட, யார்கிட்ட? பெண்கள்கிட்ட. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கினார். அந்த பெண்களுடைய வசியத்தை பத்தி குர்ஆன் சொல்லுது, மின் பஅதி வசியத்தி யூசீன பிஹா அவ் தைனின். நாங்க ஜனாசாக்களை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு ஆண்களுடைய ஜனாசா வச்சுக்கொண்டு தான் சொல்லுவோம், கடன் இருந்தா யார்கிட்ட வாங்கோ. ஆனா குர்ஆன் சொல்லுது பெண்ணுடைய ஜனாசாவை சொல்லணும். அப்ப அர்த்தம் என்ன? அந்த பெண் என்ன செஞ்சிப்பா சொல்லுங்களேன்? குடுக்கல் வாங்க செஞ்சிருப்பா. மின் பஅதி வசியத்தி யூசீன பிஹா அவ் தைனின். பெண்கள் என்டர்பிரினர்ஷிப், பெண்களுடைய பிசினஸ், பெண்களுடைய எக்கானமி, பெண்களுடைய பணம் கழுத்துல நகையா போடுறதல்ல, பெண்களுடைய தங்க வீட்டுல அப்படியே பதுங்குறதல்ல. நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நான் நினைச்சேன் ஷேக் அக்ரம்கிட்ட சொல்லணும்னு சொல்லி, காத்தான்குடியில வந்து ஒரு இஸ்லாம் சொல்லக்கூடிய குர்ஆன் சொல்லக்கூடிய எக்கானமி என்ன, குர்ஆனுக்கு எக்கானமி என்ன, குர்ஆன் பேசுது. குர்ஆன் சொல்லுது தஹஜ்ஜத் கட்டாயம் தொழணுமா, ஆனா நீங்க ஒரு வியாபாரி ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஹலாலா சம்பாதிக்கிறீங்கன்னு இருந்தா உங்களுக்கு நான் தஹஜ்ஜத்தை மன்னிச்சு தரேன். ஏன்னா நீங்க தேடுறது ஹலால், நீங்க ராவைக்கு தஹஜ்ஜத்து தொழணும் கட்டாயம், ஆனா அதுல எக்ஸ்கியூஸ் இருக்குது. ஏன்னா நீங்க ராவில டிராவல் பண்றீங்க. ஜிஹாதுக்கு போராக்களுக்கும் நோயாளிகளுக்கும் வியாபாரிக்கும் தஹஜ்ஜத்தை அல்லாஹ் நினைக்கிறான். ஏன் காரணம்னா இது இது முக்கியம், இது முக்கியம். எனவே.